ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 2, 2024 காலை 11 மணி 29 நிமிஷம் 24 வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட 26 நாட்கள், டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த 26 நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். 10ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போது அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூடலாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில், வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் ஒரு 25 நாள், 26 நாள் இல்லை 28 நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் 12 தடவை 13 தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நான் ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டா பனியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ, ஒன்று லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதுக்கப்புறம் 8, 9, 11, 12. 12ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல மற்றும் 10ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த சுக்கிர பயிற்சி between December 2 to December 28, 2024 உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல 1லேருந்து 12க்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December 2 to December 28 அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு சுக்கிர பெயர்ச்சி, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரும். என்ன நல்ல மாற்றம்? பொதுவாக 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் பதவியை இழக்க செய்வார், உங்களுடைய கௌரவத்தை இழக்க செய்வார், வேலையை இழக்க செய்வார். ஆனால் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய தசமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா பதவியில் மாற்றம் ஏற்படும் கண்டிப்பாக. That is in positive note.
இது என்ன சார் எங்களுக்கு நாங்கள் எங்கள் வேலை போயிடுமே அப்படின்னு கேட்பாரு. வேலை போகாது சார். உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம், வேலை மாற்றம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் மாற்றம். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயுடைய பார்வையில் இந்த சுக்கிரன் வர்றதுனால உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு குரு பார்வை, அதனால கெடுதல் பண்ண மாட்டார். அதனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படுவது மட்டுமல்லாமல் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பும் வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள். இன்ஃபேக்ட் உங்களுக்கு கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய ப்ரொஃபஷனல் எலவேஷன் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் நடத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸ்திர சொத்துக்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான நகைகள் வாங்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு, உங்கள் மனைவிக்கு இல்லை உங்கள் கணவருக்கு வந்து நீங்கள் ஏதாவது கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணலாம். கோல்டு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணலாம். வைர நகைகள் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், குறிப்பாக திருமணம் சார்ந்த. ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து ரெண்டு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். ஒன்று திருமணம், மற்றொன்று குழந்தை பாக்கியம். இது ரெண்டுமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு, சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள், எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள்லாம் நிவர்த்தியாகும். அஃபிஷியல் எனிமிட்டிஸ் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும்னு சொன்னா, ஏன்னா 4ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் இருக்காரு. அவர் வக்கரகதி அடைந்து ஜனவரி மாதம் பின்னோக்கி நகர போறார். ஆனால் அதுக்கு முன்னாடியே சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறதுனால, ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான். குருவின் பார்வையில சுக்கிரன் கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு, இன்ஃபேக்ட் திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு கூட நேத்திக்கு வரைக்கும், இந்த டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் திருமணமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க திடீர்னு திருமணத்துக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க மனசுல இருக்கிற காதலையோ இல்லை வீட்டில் பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையோ பெண்ணையோ அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் திருமணமாகி இருக்கு, கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் இருக்கு, எனக்கும் அவருக்கும் ஒத்து வரல சார், எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒத்து வரல சார், நான் அந்த பொண்ணு எப்போ பாரு அழுதுட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டு குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ குடும்பத்தில் புதிய ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுனால நீண்ட நாளாக பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேருகின்ற யோகத்தை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்கள் உங்களுடைய ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட ஆஃபீஸ் என்விரான்மெண்ட், உங்களுடைய ஆஃபீஸ் ஏரியாவில் ஏதாவது ஒரு ஆணையோ பெண்ணையோ உங்களுக்கு பிடித்து போயிட்டு உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவதற்கும் இது உகந்த நேரம். கடந்த காலத்தில் நீங்கள் ஆஃபீஸில் யாரையாவது ஒருத்தரை மனப்பூர்வமாக விரும்பியிருப்பீங்க, அவங்கக்கிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை, இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய அந்த காதலையோ அந்த மனமொத்த விருப்பத்தையோ குடும்பத்தில் சொல்ல முடியாதவங்க இந்த மாசத்துல இந்த ஒரு 26 நாளில் உங்கள் குடும்பத்தாரிடம் பேசி ஒற்றுமைத்தன்மையை ஏற்படுத்தி குடும்பத்தில் ஒத்துக்க வைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது இந்த சுக்கிர பயிற்சி. ஸோ இந்த 2024 டிசம்பர் 2ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உண்டான சுக்கிர பயிற்சியில் திருமண வயதினருக்கு சந்தோஷமான செய்திகள் வரலாம். சரி சார், இதெல்லாம் ஓகே, எங்களுக்கு வயசானவங்க நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு கல்யாணம் ஆகி நாங்கள் குழந்தை குட்டி பேரம்பேத்திலாம் எடுத்துட்டோம், அவங்களுக்கு எங்களுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தனை நாளாக வந்து நெஞ்செரிச்சல், வயிறு எரிச்சல் இதெல்லாம் குழப்பம் இருந்தது, வயிற்று உபாதைகள்லாம் இருந்தது. இந்த சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தசமஸ்தானத்திலேருந்து உங்கள் ஆரோக்கியத்திலும் தெளிவான முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாகவோ குழந்தைகள் மூலமாகவோ நகைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாட்களாக இருக்கும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் எங்களுக்கு நல்லது சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் ஏதாவது கெடுதல் வந்துடுதுன்னா என்ன சார் பண்ணுறது? வராமல் இருக்கும், வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த சுக்கிர பயிற்சிக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்கு ஒரே பரிகாரம் தான். ஆனால் வித்தியாசமாக பண்ணணும். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணணும். அதாவது காத்தால 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணிட்டு வரணும். அந்த பயிற்சியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து அம்பாளுக்கு பால் நிவேதனம் செய்து தேன் விட்டு அதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உங்கள் குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி உங்களுக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.